எங்க அண்ணன் சொன்னதுதான், இந்த இவிஎம்ங்கிற அந்த வாக்கு எந்திரம் மட்டும் இல்லைன்னா நீங்க வெல்லவே முடியாது. அதுல ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறா. நான் பாக்குறேன், இந்த மாதிரி ஒரு பெட்டி கடை சட்டை தூக்குறா, கதவை திறந்து விடுறா, 300 பெட்டி அதுல இருந்து எடுத்துட்டு வரான். ஒருத்தன் ஒரு பெரிய விடுதியில வாக்கு எந்திரத்தை தலைக்கு வச்சு தூக்கிட்டு இருக்கான். இந்த நாட்டுல என்ன, நீ உலகத்திலே ரெண்டே ரெண்டு நாடு தான் இந்த வாக்கு எந்திரத்தை பயன்படுத்துது. ஒண்ணு நைஜீரியா, இன்னொன்னு இந்த நம்ம இந்தியா. இந்த ரெண்டுமே ஊழல்ல பெருத்த நாடுகள். இதை கண்டுபிடிச்சவன் இருக்கான் பாருங்க, காரி துப்பி கீழே போட்டான். இல்ல சுப்பிரமணிய சாமி அவர்களோட சொல்றாருல, ஜப்பானினுடைய மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற நிறுவனமும் இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் நிறுவனம் ரெண்டும் சேர்ந்து தான் தயாரிக்குது. இவங்களும் ஒப்பந்தம். அந்த மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற அந்த ஜப்பான் நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கிட்ட போய் இவர் கேட்கிறாராம், ஏ இதை ஓ நாட்டுல பயன்படுத்துவேன்னு. Are you மேடுன்னு கேட்கிறான் அவன். நீ என்னடா பைத்தியக்காரனடா, நீ என்னைய பயன்படுத்துற? அதை தயாரிச்சு இவனு கொடுக்குறான், அவன் பயன்படுத்துறது இல்லை. எப்படி எந்த சாம்பையும் உற்பத்தி செய்யறவன் தலைக்கு போடுறது இல்லையோ, எந்த பர்பஸையும் இவன் தயாரிக்கிறானோ அவன் பயன்படுத்துறது இல்லையோ, எந்த ஹோட்டலையும் ஹோட்டல் உரிமையாளன் சாப்பிடுறது இல்லை, ஏன்னா அவனுக்கு தெரியும். அதே கதை தான் இது. இதுல இங்க பாருங்க, அமெரிக்கால 50 மாகாணங்கள் இருக்கு. நம்மள மாதிரி இல்ல, தன்னாட்சி பெற்றிருக்கு, எல்லாமே முழு அதிகாரம் பெற்றிருக்கு. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு நேர அளவு இருக்கு. எனக்கு 11, அவனுக்கு 11:15, அவனுக்கு 11:30, அவனுக்கு 11:45, அப்படி நேர வித்தியாசங்கள் மாறுபாடுகள் இருக்கு. அப்படி இருக்கிற அந்த நாட்டுல வாக்கு சீட்டுல தான் வாக்குப்பதிவு நடக்குது. வாக்கு எந்திரத்தை இல்லை, அதை ஒழிச்சிட்டாங்க. இந்த வாக்கு சீட்டுல காலையில 6 மணிக்கு ஆரம்பிச்சு மாலை 6 மணிக்கு முடிச்சிடறான். முடிச்சிட்டு கையோட கையா சொல்லுவோம்ல, கையோட கையா அப்படியே எண்ணி நள் இரவு முடிஞ்ச அடுத்த நாள் பகல் தொடங்குற போது இவர்தான் அமெரிக்க நாட்டின் தலைவர், இவர்தான் அமெரிக்கன் அதிபர் என்று அவரை பேச வச்சுறான். சரியா 12 மணிக்கு கையாலே எண்ணி. அவன் கூட டிஜிட்டல் தான் பேசுறது இல்ல, இவங்க டிஜிட்டல் இந்தியா, எண்ணியல் இந்தியா. தேர்தல் 21ஆம் தேதி நடக்குது, எண்ணிக்கை 24ஆம் தேதி நடக்குது. அது இந்த பாராளுமன்றத்துக்கு தமிழ்நாட்டில் 42 நாட்கள் பெட்டி ஒரே இடத்துல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கு. நீ தான் டிஜிட்டல் இந்தியா வச்ச, ஒரு தட்டுனா கடகடன்னு சொல்லிருமே. அப்ப தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே தட்டி இவர் தான் இந்த தொகுதி எம்பி எம்எல்ஏன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை அங்கதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. எங்க அண்ணன் சொன்னாரு பாருங்க, 20 லட்சம் பெட்டி சுத்துதுன்னு, அது உண்மை. ஒரு தகவலர் உரிமை சட்டத்துல ஒருத்தர் கேட்கிறாரு, அந்த மைக்ரோ இந்த சொன்னல அந்த எலக்ட்ரானிக் சிப் அந்த நிறுவனம் ஜப்பான் நிறுவனத்துக்கு நீ எத்தனை வாக்கு இயந்திரம் தயாரிச்சாங்க? 20 லட்சம். இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவரே கேட்கிறாரு, அந்த 20 லட்சம் வாக்கு இயந்திரமும் உனக்கு வந்துருச்சா? இல்ல, வரல. அப்ப எங்கடான்னா அது எங்கேயோ இருக்கு.
அது எங்க இருக்குது? இந்த 42 நாள் இந்த பெட்டி அடைச்சு கிடக்குதுல, அங்க பாதுகாப்புக்கு நிக்கிற ஆள் யாரு? அவன் ஆளு, அவன் அதிகாரி. ராத்திரியில நீ என்ன பண்ணுவ? தூங்கிடுவ கொரட்டை விட்டு. அந்த அதிகாரியை நீ விலகு பண்ண அந்த பெட்டி எடுத்துட்டு இந்த பெட்டியை கொண்டு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு யோசிக்க. இதான் நடக்குது. அவர் சொல்றாருல எங்க அண்ணன் மன்சூர் அலிகான், பதிவான வாக்குக்கும் எண்ணி சொல்லுகிற வாக்குக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அப்படின்னா அதுக்குள்ள ஒரு தவறு நடக்குதுல, அது தெரியுது, ஆனால் அது கண்டுகொள்வதில்லை. இப்ப நீங்க வாக்கு எந்திரத்துக்கு எதிராக பேச தொடங்குனீங்கன்னா நாளைக்கு இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி வந்து அது வாக்கு எந்திரத்தை மாற்றுவது என்கிற பேச்சுக்கே இடமில்லை. எதுதான் சான்று சொல்லு? இந்த ஆதார அட்டை எதுக்கு எடுத்தீங்க? இந்த ஆதார் அட்டையை முத முதல்ல கொண்டு வந்தவன் யாரு தெரியுங்களா உங்களுக்கு? ஹிட்லர். இந்த ஆதார் அட்டையில என்னுடைய கண்ணின் கருவிழியில எல்லா அசைவையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்க முடியும். இரவில் நான் படுக்கையில் படுத்திருக்கிறத விட பார்க்க முடியும். இதை முதன் முதலாக உலகில் கொண்டு வந்தவன் ஹிட்லர். அதுக்கப்புறம் பிரிட்டன்லாம் பின்பற்றுச்சு. ஆனால் தனி மனித உரிமைக்கு, தனி மனித சுதந்திரத்திற்கு இது பாதுகாப்பு இல்லை என்று தூர தூக்கி வீசிடுச்சு. இதை ஹிட்லர் கொண்டு வந்து அதை வைத்துத்தான் யூதர்களை தனியாக பிரிச்சு எடுத்தான். அதை தட்டினா உன் பரம்பரையே வந்துடும், உன் வரலாறே வந்துடும். அதை வச்சு யூதர்களை தனியாக பிரிச்சு அடிச்சான். இப்ப அதே தான் இங்கே சொந்த நாட்டு மக்களை நம்பாதவர்கள் பாதுகாப்பு என்ற ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஆதார் அட்டை கொடு என்று வாங்கினார். அப்ப அது குடியுரிமைக்கான சான்று இல்லையா என்றால் அதற்கு பதில். இந்த ஆட்சியாளர்கள்ட்ட நாம கேட்கிறது, 130 கோடி மக்களை கொண்டிருக்கிற மிகப்பெரிய துணைக்கண்டம் நீங்கள். உங்க நாட்டுல ஒரு ஸ்டேட் அளவு கூட இல்லாத நாடு பிரான்ஸ். இந்த நாட்டின் பாதுகாப்புக்கு நீங்க ரபேல் என்கிற போர் விமானத்தை பிரான்ஸ் மாநில நாட்டில இருந்து வாங்கினீங்க, அந்த நாட்டில இருந்து வாங்கினீங்க. அதுல ஊழல், அது மாதக்கணக்கா விவாதம் நடந்துச்சு, வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. இந்த ரபேல் போர் விமானம் வாங்கின அந்த பத்திரங்களை கொடுங்க, அந்த ஆவணங்களை கொடுங்க என்று கேட்டுச்சு. அதுக்கு என் அன்பிற்குரிய சொந்தங்களை கவனிக்கணும். அது பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல அந்த கோப்பு இருந்துச்சு, அதாவது அந்த ஃபைல் இருந்துச்சு, அது காணாம போயிடுச்சு. அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒரு ஃபைலை கூட பாதுகாக்க முடியல. இதை நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். இந்த நாட்டை பாதுகாக்கணும்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். இது உலக வரலாற்று கொடுமைன்னு வச்சுக்கிறீங்களா, பெரிய வேடிக்கை. இதையும் நம்பிச்சு அப்படி காணாம போயிடுச்சா, ஓகே, அவ்வளவுதான்.
ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு கருவி வாங்கின கோப்புகளையே பத்திரமாக வைத்திருக்க முடியாத இந்த நாடு 130 கோடி மக்களினுடைய குடியுரிமை சான்றிதழை வாங்கி பத்திரமாக வைத்திருக்கும் என்று எப்படி நம்புவது? எப்படி நம்புவது? சரி, குடியுரிமை சான்றிதழுக்கு எதை காட்டினால் நீங்கள் இது குடியுரிமை பெற்றவர்கள் நம்புவீங்க? வதந்தி, சும்மா ஒருத்தன் வதந்திக்கு கிளப்பி விடுறான். கர்நாடகால என்ன நடந்துச்சு? பங்களாதேஷிலிருந்து வந்த குடியேறிகள் வந்து குடியேறினவர்கள் இருக்கிறார்கள் 300 வீட்டை ஒரே இரவுல காவல்துறை உதவியோட இடிச்சு தரமட்டமாக்கிட்டான். அவர்கள் இந்திய குடிமக்கள், இந்திய குடியுரிமை பெற்ற மக்கள். வதந்திக்கு ஒரு பொய் செய்திக்கு நீ இடிச்சு தள்ளிட்ட. இந்த செயல்கள் தான் நீ மக்களை அச்சப்படுத்துகிறது. இது தொடருமோ என்று. இது எங்க பயம் வருது? முதல்ல நம்ம வந்து எல்லாரும் சும்மா ஓட்டுரிமை எல்லாம் குடியுரிமை பெற்ற ரேஷன் கார்டு குடும்ப அட்டையை காட்டி தான் வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தோம். முதல்ல TN Seshan வந்து தேர்தல் ஆணையரா வந்த பிறகு எல்லாருக்கும் வாக்காளர் அடையாள அட்டை என்ற ஒன்றை கொண்டு வந்தார். வாக்காளர் அடையாள அட்டை அது அவர் தான் முதல் முதல்ல கொண்டு வர்றார். அது கொண்டு வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த வாக்கு தனக்கானது எது தனக்கு இல்லாதது என்று தெரிந்து கொண்டு அந்த வாக்காளர்களின் வாக்கு செலுத்துகிற உரிமையை நீக்குகிற பழக்கம் அங்கிருந்தா வந்தது. இப்ப குறிப்பா உதாரணத்துக்கு உங்களுக்கு கன்னியாகுமரியில ஓகி புயல்ல பல மீனவ கிராமங்கள் பாதிக்கப்பட்டது. அத்தனை மீனவ கிராமங்களும் கிறிஸ்தவ மீனவ கிராமங்கள். இது நன்கு என் அன்பிற்குரிய சொந்தங்கள் கவனிச்சு. தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வரும்போது இந்த வாக்காளர்கள் தனது வாக்காளர்கள் இல்லை என்பதை உறுதியாக தெரிந்து கொண்ட இந்த ஆட்சியாளர்கள் 42,000 வாக்காளர்களை ஒரே நாளில் வாக்குச்சீட்டிலிருந்து வாக்காளர் இந்த பட்டியலிருந்து தூக்கிட்டாங்க. இப்ப நான் இருக்கேன்னா என்னை யாருக்கும் பிடிக்காது. இப்ப என்னைய குடியுரிமையற்றவனா எளிதா ஆக்கிடலாம். எந்த பத்திரத்தை காட்டினாலும் எந்த சான்றை காட்டினாலும் இது செல்லாது என்று சொல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இத்தனை ஆண்டுகளா தேர்தல் நடக்குதுல்ல, ஒவ்வொரு வாக்ககத்துக்கும் போனீங்கன்னா, இப்ப வண்ணாரப்பேட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இறந்து போனவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருப்பாங்க. இந்த இறந்து போனவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து இதுவரை நீக்கல இவர்கள். அப்படின்னா எந்த அளவிற்கு இவர்கள் தெளிவான நிர்வாகிகள், முறையான நிர்வாகிகள் என்பது உங்களுக்கு தெரியும்.
எங்க ஊர்ல வேலை இல்லாத டெய்லர், அதாவது தையல்காரர், யானைக்கு டவுசர் தைச்சதா தச்சாராம் பாங்க. சும்மா இருக்க முடியாது, எதுக்கு வேலையே இல்லை, யானைக்கு டவுசர் தைப்பாங்க. அது மாதிரி வெட்டி வேலையை யானைக்கு டவுசர் தைக்கிற வேலையை தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்குது. இந்த குடியுரிமை சான்றிதழ் எதை பத்தியும் கவலை இல்லை. பாரதிய ஜனதாவின் கொள்கை என்ன? பாரதிய ஜனதாவின் கொள்கை பசுமாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் போலோ. இதுதான், இதுதான். வேற ஒரு தத்துவமும் கிடையாது, ஒரு தத்துவமும் கிடையாது. நாட்டு மக்களுக்கு தூய குடிநீர் குடிக்க திட்டம் இருக்கா? தூய காற்றை பாதுகாப்பான சுற்றுச்சூழலை உருவாக்க திட்டம் இருக்கா? பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலையின்றி வீதியில் நிற்கிறான, அவனுக்கு வேலை கொடுக்க திட்டம் இருக்கா? தடையற்ற மின்சாரம் கொடுக்க திட்டம் இருக்கா? அவரே சொல்றார், நாட்டின் பிரதமரை, 2022 எல்லாருக்கும் வீடு அப்படின்னா பல கோடிக்கணக்கான பேர் வீடு இல்லாம வெளியில் நிக்கிறான்னு அர்த்தம். அவன் வீடு இல்லாதவன் என்ன சான்று வச்சிருப்பான்? என்ன சான்று வச்சிருப்பான்? இதை தேஞ்ச செருப்பு, ரெண்டு விளக்கு மருந்து போட்டு வச்சிருப்பான். அவன் வேற என்ன வச்சிருப்பான்? விடுதலை பெற்ற 72 ஆண்டு கால இந்தியா, மின்சாரமே போய் சேராத பல ஆயிரக்கணக்கான கிராமங்கள். அவர் எப்படி பேசுவார் தெரியுமே? India is our nation. ஹே, ஐயா கையை காட்டுவாரு. இங்க கையை காட்டணும், எல்லாரும் அங்க பாப்பான். ஏ அங்கே தான் இருக்கு வருங்க. சோடா சோடா நகி ஹே, படா படா ஹே. நான் கை கொஞ்சம் கொஞ்சமா அக்கிரமம் பண்ணாத நிறைய பண்ணிடுதான். அதுதான் கணக்கு. மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் பல்லாயிரக்கணக்கில் இருக்குன்னு சொல்லுகிற பிரதமர் மின்னணு பரிமாற்றத்துக்கு வாங்கங்கிறது, செல்போன் டிரான்சாக்சனுக்கு வாங்கங்கிறது. அவன் தான் மின்சாரமே இல்லையா, அவன் எப்படி செல்போன் டிரான்சாக்சனுக்கு வருவான், மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்? அது கேள்வி கேட்டீங்கன்னா ஆன்டி இந்தியன் இவர், இவர் ஆன்டி. நீங்கெல்லாம் நாங்க அப்பத்தா இந்தியன், இவர் ஆன்டி இந்தியன். ஐயோ, அதாவது என்னடா இந்த பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கு, கொடுமையா இருக்கு. எனக்கு பாஸ்போர்ட்டாவது கொடுக்குறா, ஏதாவது வேற நாட்டுக்கு ஓடி போயிடுறேன்னு கேட்க மாட்டேன். அதையும் பறிச்சு வச்சுக்கிட்டு படுத்துற பாடு. ஐயோ எள்ளுக்குள்ள, அதாவது செக்குகளை சிக்கின எள்ளு மாதிரி நசுங்கி இருக்கிறக்கா என் மக்கள், என்ன செய்யறது தெரியல. நாங்கள் இப்போ இதே மாதிரி மலேசிய பிரதமர் கேட்கிறாரு, நீங்க இந்த குடியுரிமை சான்றிதழ் கேட்கிற மாதிரி நாங்க இங்க இருக்கிற இந்தியர்கள்லாம் திருப்பி அனுப்புனா உங்க நாட்டுல இடம் இருக்கான்னு கேட்கிறாரு.
இப்போ அரபு நாடுகள்ல எல்லாரும் எல்லா நாடுகளிலும் இந்திய மக்கள் வாழ்றாங்க, மிக வசதியாக உயர்ந்த பணிகளை பெற்று வாழ்றாங்க. இப்ப அதே மாதிரி அரபு நாடுகள்லாம் திருப்பி அனுப்பிச்சுன்னா அவன் அங்க பார்த்த வேலையை கொடுக்கறதுக்கு நீ வேலை வச்சிருக்கியா? அவன் அங்க வாங்கின சம்பளத்தை கொடுக்கறதுக்கு சம்பளம் வச்சிருக்கியா? அவன் வாழ்ந்த வசதியான வாழ்க்கையை வச்சு கொடுக்க வசதி வச்சிருக்கியா? உன் ஆட்சியில இருக்க முடியாம தானே எங்கிட்டாவது போய் பொழைப்போம்னு அங்க போய் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனை இங்க இதே மாதிரி ஆப்கானிஸ்தான் எல்லா நாடும் நடக்குதுன்னு வச்சுக்கிறோங்க. ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் எல்லா நாடும் நினைக்குதுன்னா என்ன ஆகும்? இதுதான் இங்க இருக்கிற கேள்வி. இப்ப இலங்கை தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு ஏன் நீ குடியுரிமை கொடுக்கல, அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இது இஸ்லாமியர்கள் சரி, இந்த இங்கிருந்து வந்த தமிழர்கள் என்ன, அதுக்கு பதிலே இல்லை. அவர்களும் அத்துமீறி குடியேறியவர்கள். அப்ப நாங்க என்ன கேட்டோம், நீங்க எப்படி யார் எந்த சட்ட முறைப்படி நீங்க போய் ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தத்தை போட்டீர்கள்? இந்த ஐநா ஐக்கிய யூனியன் இருக்கு, ஐக்கிய ஒன்றியம் இருக்கு, ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து 800 உறுப்பினர்ல 650 உறுப்பினர் இந்த சிஏக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரணுன்றான், அது கருத்து தெரிவிக்கிறான். உடனே இந்தியா என்ன சொல்லுது, இது உள்நாட்டு பிரச்சனை, நீ தலையிடாதீங்க. நான் என்ன கேட்கிறேன், இலங்கையில் நடந்தது என்ன வெளிநாட்டு பிரச்சனை, அது உள்நாட்டு பிரச்சனை, நீ யாரை கேட்டு தலையிட்ட? யாரை கேட்டு தலையிட்டீர்கள்? சொந்த நாட்டின் பாதுகாப்புக்கு அந்நிய நாடுகளில் கருவி வாங்குவது ஏன்? அதற்கு பதில் உண்டா? பதில் இருக்கா? இங்க இருக்கிற இஸ்லாமியன் கிறிஸ்தவனும் வெளியில போயிடணும். ஆனா நீங்க வாரந்தோறும் பயணம் போய் அங்க இருக்க அரபு சேக்குகளோட கை கொடுக்கணும், அங்க பிரிட்டிஷ் பிரதமரோட கை கொடுக்கணும். அது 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 எதுக்குன்னு கேட்கிறேன். அவ்வளவு மான ரோசா வெக்கம் சூடு சொரணை இருந்தா நோ நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு. இதே மாதிரி ஒருத்தன் அமெரிக்கால இருக்கான், ட்ரம்ப், சேம் பிட்டு தான். இப்ப பாருங்க, அவர் வர்றாருன்னு குஜராத்துக்கு, இந்த குடிசைகள் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இப்படி பாருங்க. இது மாதிரி அறிவாளிகள் உலக வரலாற்றில் எந்த ஆட்சியாளரும் இருக்க முடியாது. குடிசைகள் ட்ரம்பின் கண்ணுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு 7 அடி உயரத்திற்கு மதில் சுவர் கட்டிக்கிட்டு இருக்கான் அவசர அவசரமா. ஆடா அந்த கல்லை வச்சு குடிசையை பிரிச்சுட்டு அவனுக்கு வீட்டை கட்டி கூடாது. இந்த மாதிரி அறிவாளிகள் எங்கு யாருக்கும் கிடைக்காது. நீங்க செஞ்ச பாவம் உங்களுக்கு இப்படி ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரம். நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி. எங்க அம்மாட்ட ஏதாவது சொன்னாங்க, என்னம்மா ரொம்ப கஷ்டமா, என்ன போப்பா நம்ம வாங்கி வந்த வரம் தானே.
அன்பிற்குரிய சொந்தங்கள், நம்ம தொடர்ச்சியா போராடுவோம். இது மனித குலத்திற்கே எதிரானது. இது நம்ம தமிழர்கள், ஈழத்தமிழ் உறவுகள் இந்தியாவில் மட்டும் குடியுரிமை பெறல. ஆனால் உலகில் பல நாடுகள் தங்கள் தாயக பிள்ளைகளாக வாழ வழியின்றி வந்த ஏதிலிகளை தங்கள் இன உறவுகளாக, தங்கள் தாயக குடிகளாக ஏற்றுக்கொண்டு குடியுரிமை கொடுத்திருக்கிறார். ஐரோப்பிய நாடு முழுக்கும் தமிழர்கள் வாழ்கிறார். பிரிட்டன் கொடுத்திருக்கிறது, கனடா கொடுத்திருக்கிறது. இது ஒருபடி மேலே போய் கனடா நவம்பர் மாதத்தை முழுவதும் தமிழ் கலாச்சார மாதமாக கொண்டாட அறிவிக்குது. ஆஸ்திரேலியா தமிழை இரண்டாவது பாடமொழியாக கட்டாயம் படிக்க வேண்டும் என்று கொண்டு வருது. பல நாடுகள் நம்மளை ஆற தழுவி அன்பு கொண்டு நேசித்து தங்கள் குடிகளாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. ஆனால் தந்தையர் நாடு என்று நம்பி வந்த நம் மக்களை இன்னும் குடியுரிமை தராது அத்துமீறி குடியேறியவர்கள் என்கிறார். அதெல்லாம் அப்புறம், அது அப்புறம் பேசுவோம். தொடர்ச்சியாக நம்ம போராடுவோம். இந்த சட்டத்தை செயலாக்குவதிலிருந்து நிறுத்துகிற வரை நாம் போராடுவோம். ஆனால் அச்சப்படாமல் இருக்கணும். இது நம் நாடு, இது நமது நாடு. இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள் நாம். இந்த நாட்டின் விடுதலைக்கு இந்த தூக்கி பிடிச்சிருக்கிற இந்திய கொடி இருக்குது, இதில் சிவப்பாக இருக்கிற ரத்தத்தில் நாமும் சிந்திய ரத்தம் இருக்கிறது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டோம். விடுதலை போராட்ட வரலாற்றில் ஹைதர் அலி, திப்பு சுல்தானை கழித்துவிட்டு இந்திய விடுதலை போராட்ட வரலாறு இல்லை என் அன்பு மக்களே. நம்முடைய வீரப்பெரும் பாட்டியார் வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் உதவியதைப் போல வரலாற்றில் எவனும் கிடையாது. தீரன் சின்னமலை என்ற நம் மூதாதை, நம் முப்பாட்டன் வீரப்பெரும்பாட்டனுக்கு திப்பு சுல்தான் தந்ததுதான் அந்த அதிகாரம். திப்பு சுல்தான் படையிலே நமது பாட்டன் தளபதியாக இருந்து இந்திய விடுதலைக்காக போராடினார். நமது பாட்டன்கள் மருதிருவர் வரலாற்றிலே திப்பு சுல்தான் ஹைதர் அலி இல்லாத வரலாறு இல்லை, எழுத முடியாது, எழுதவே முடியாது. நீங்கள் ஒன்றை கவனித்துக் கொள்ளணும். இந்திய விடுதலை போராட்டத்தில் RSS என்கிற இயக்கத்தினுடைய பங்களிப்பு ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க, ஒன்று. பிரிட்டன் ராணியின் வரும்போது RSS பேரணி நடத்தி அணிவகுப்பு நடத்தி மரியாதை செலுத்தியவர்கள் இவர்கள். வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடி உங்கள் திறனை வீணடித்துக் கொள்ளாதீர்கள். சுதந்திரம் கிடைத்தவர்கள் நீங்கள் போராட வேண்டும் இங்கிருக்கிற இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக என்று அதனுடைய நிறுவனர் பேசியது இன்னும் இருக்கு. கோல்வால்கர் பேசியிருக்கிறார்.
இவர்கள் இந்த நாட்டை காட்டி கொடுத்தவர்கள், விடுதலை போராட்டத்திலிருந்து விலகி போனவர்கள். வீர சவர்கர் என்று பெயர் வைக்கிறார்கள். வீர சவர்கர் எத்தனை மன்னிப்பு கடிதங்கள் பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு, கவர்னருக்கு எழுதினார் என்பது சான்று இருக்கிறது. உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், என்னை மன்னித்து விடுதலை செய்யுங்கள் என்று எத்தனை மன்னிப்பு கடிதங்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் ஒரு இளைஞன் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறைக்கோட்டையில் அடைக்கப்பட்டிருந்த ஒரு இளைஞன் அதே பிரிட்டிஷ் ஆளுநருக்கு, கவர்னருக்கு கடிதம் எழுதுகிறான். பகத்சிங் மன்னிப்பு கடிதம் தான் எழுதியிருப்பான் என்று பிரித்து படித்தால் அவன் எழுதியிருக்கிறான், நான் அரசியல் கைதி அல்ல, உங்க ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக போர் செய்திருக்கிறோம், நாங்கள் போர் கைதிகள், என்னை நீ தூக்கிலிடக்கூடாது, என்னை உன் துப்பாக்கியாலோ ராணுவ பீரங்கியாலோ என்னை சுட்டுத்தான் கொல்ல வேண்டும் என்று எழுதுகிறான். அவன் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய புரட்சியாளர். வாஜ்பாய் இந்த போராட்டத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளிவரவில்லையா? அதே காலத்தில் அதே வயதை ஒத்த ஒரு இளைஞன் தமிழ்நாட்டிலே மீசை முடிய ஒவ்வொன்றாக புடுங்கிய போதும் சுருட்டால் சுட்ட போதும் விடுதலை போராட்டத்திலிருந்து விலக முடியாது என்று நின்ற மனித புனிதன் எங்கள் ஐயா நல்லகண்ணு இன்றும் இல்லையா? என்ன நீங்க கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என் அன்பு மக்களை என்று முழங்கிய வீர புரட்சியாளன் சுபாஷ் சந்திர போஸ் INA படையை கட்ட, இந்திய தேசிய ராணுவத்தை கட்டுவதற்கு பணம் திரட்டுவதற்கு பர்மாவுக்கு செல்கிறார். என் அன்பு மக்களே, பர்மாவில் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லா வியாபாரிகளையும் கூட்டி வைத்து பர்மாவில் வாழுகிற தமிழ் இந்தியர்கள் எல்லாரையும் கூட்டி வைத்து பேசுகிறார். அப்போது அவர்களுக்குள் முணுமுணுப்பு, நம் வருமானத்தில் ஒரு பங்கு கொடுக்கலாமா, 2 பங்கு கொடுக்கலாமா, கால் பங்கு கொடுக்கலாமா, அரை பங்கு கொடுக்கலாமா என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் காதில் விழுந்து விடுகிறது. சுபாஷ் சந்திர போஸ் காதிலே. அவர் சொல்லுகிறார், நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறதை நான் கவனிக்கிறேன், அப்ப நானும் சுதந்திரத்தை உங்களுக்கு கால் பங்கு தந்தால் போதுமா, அரை பங்கு தந்தால் போதுமா என்று கேட்டார். அந்த கூட்டத்திலிருந்து ஒருவன் எழுந்து வந்தான். அப்துல் ஹபீப் என்கிற ஒருவன் எழுந்து வந்து 1 கோடி ரூபாய் சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரே தவணையில் 1 கோடி ரூபாய் மோமன் அப்துல் ஹபீப் என்கிற அந்த மகன். இன்னைக்கு அதன் தொகை என்ன? சுபாஷ் சந்திர போஸ் கேட்கும் போதே 1 கோடி ரூபாய், இன்னைக்கு எத்தனை? 100 கோடிக்கு குறையாத மதிப்பு, 1000 கோடி இருக்கும் இன்னைக்கு. அவ்வளவு பெரிய தியாகங்களை ஈகங்களை இந்த நாட்டின் விடுதலைக்கு செஞ்சிருக்கு, சும்மா கிடையாது. அதனால ஏதோ இவன் சொல்லுவான், நீங்க உளவியலா நீங்க நிமிரணும், நம்மை சிறுபான்மை என்று சொல்லுபவன் எல்லாரும் சிறுபான்மை என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். நான் எப்படி என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளை சொல்றேன், உலகில் முதலில் தோன்றியது சாதி மதமா மொழி இனமா? இதுதான் நம்ம கேட்கிற கேள்வி உங்ககிட்ட. புரட்சி பாவலர் பாடுறாரு, நமது பாட்டை தாத்தன் என்ன பண்றாரு?
இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால், இடை வந்த சாதி. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகள், இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் ஆரியர்கள் வருகைக்கு பிறகு 3000 ஆண்டுகளாகத்தான் இது கட்டமைக்கப்பட்டது என்று. பிரிச்சான், நீ தாழ்ந்த சாதி, நீ இந்த சாதி, அதை நம்ப முடியாதுங்க. இல்ல நம்பித்தாகணும். அதற்கு நம்ப வைக்க மதம், மதத்தை நம்ப வைக்க கடவுள், கடவுளை நம்ப வைக்க இதிகாச புராணங்கள், வேதங்கள். அதை நம்பினோம் நாம் அடிமையானோம் என்று எழுதுகிறார். இது 3000 ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் தமிழர்கள் யார் இந்த நிலத்துல 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்கள். முதலில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. மொழி தோன்றியவுடன் அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நீண்ட காலமாக நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய இனம். நாம் பெருத்த தேசிய இனத்தின் மக்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மொழியாகத்தான் உலகத்தில் மானுடர்களை எல்லோரும் கணக்கிறான். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று என்றுதான் முகமது தர்வீஸ் முழங்கினார். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் உயிரோடு இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன் என்று முழக்கத்தை முன்வைக்கல. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றுதான் அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து முழக்கத்தை முன்வைத்தார். நீங்கள் எந்த நாட்டிற்கு போங்கள், ஐ ஆம் கிறிஸ்டியன் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ். உலகத்திலே அன்பு மக்களே, ஐரோப்பிய யூனியன் முழுமைக்கும் ஒரே மதம் தான். ஆனால் ஏன் அத்தனை நாடுகள்? எதற்கு நார்வே, எதற்கு சுவிஸ், எதற்கு டென்மார்க், எதற்கு ஜெர்மன், எதற்கு பிரான்ஸ்? ஒரே மதம் தான். ஏன்? மொழியால் தான் தேசிய இனங்களும் நிலங்களும் பிரிந்து பிரிந்து வாழ்கிறார்கள். வெவ்வேறு மொழி. பாகிஸ்தான் இஸ்லாமியர் தானே, பங்களாதேஷ் இஸ்லாமியர் தானே. முகமது அலி ஜின்னா அவர்கள் எதற்காக பிரிந்து சென்றார்கள்? ஏன் தனிநாடு கேட்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது? அடிமை இந்தியாவிலே பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே இஸ்லாமிய மக்கள் தாக்கப்பட்டார்கள். வெள்ளைக்காரன் அதிகாரம் இருக்கும்போதே நம்மளை தாக்குறானே, அப்பதான் சிந்திக்கிறார். மேடையில் இது போல பலமுறை பேசும்போது காந்தி ஸ்பெஷல் மென்ஷன் பண்றார், சிறுபான்மை மக்களின் தலைவர் என்று முகமது அலி ஜின்னாவை சொல்றார். அங்கதான் அவருக்கு தோணுது, நாம எல்லாரையும் போலதானே இந்த நாட்டு மக்களின் விடுதலைக்கு போராடி இருக்கோம், நாட்டின் விடுதலை போராடி இருக்கோம், இந்த ஆள் எதுக்கு திருப்பி திருப்பி நம்மளை சிறுபான்மை மக்களின் தலைவன் தலைவன் சொல்றாங்க. அங்கதான் முடிவு பண்ணார், அடிமை இந்தியாவிலே அடிக்கிறான், விடுதலை ஒருவேளை அவன்கிட்ட போனா நம்மளை ரொம்ப அடிப்பான்னா செப்பரேட் ஸ்டேட் முடிவு எடுத்துட்டார். பாகிஸ்தான் 1946 விடுதலை அடைஞ்சிருக்க வேண்டியது. ஓராண்டு காலம் தாமதிச்சிருக்காருன்னு ஜின்னா தான். மவுண்ட் பட்டன் பருவிட்ட போக ஜின்னாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்க, நான் அப்புறம் பேசுவேன். முடியல, உறுதியாக நின்று ஒரு நாள் முன்னாடி விடுதலை பெற்று போயிட்டார். அப்படி போன போது அங்கே லியாகத் அலி கான் ஒருத்தர் இருக்கிறார். அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு தலைவராக இருந்தவர். இப்ப பாகிஸ்தான் பிரிஞ்சு போகுது. போகும்போது ஒரு பெரியவரை கூப்பிட்டு, சாஹிபு நமக்கென்று ஒரு நாடு வந்துருச்சு, தைரியமா இருங்கன்னு. அந்த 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 தாத்தன் சொல்றான், பெரியவன் சொல்றான், எங்களுக்கென்று ஒரு தாய்நாடு இருக்கு, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போய் அப்படி ஏதாவது இங்க வாழ்கிற இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா உங்க நாட்டுல இருக்கிற சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், சில இந்துக்களை நல்லபடியா வாழ வைங்க. அப்படி பேசியவர் யார்? நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். அதை புரிஞ்சுக்கணும். இந்திய நாட்டிலே நாடு விடுதலை பெற்றுச்சு. எந்த மொழி ஆட்சி மொழியா கொண்டு வருவது, எந்த மொழி ஆட்சி மொழியா கொண்டு வருவது விவாதம். அந்த குழுவில் நம் தாத்தா இருக்குது. அவர் சொல்றாரு, இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழிதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ்தான் ஆட்சி மொழியாக வர வேண்டும். இந்திய மொழிகளிலே மிக மிக தொன்மையான மொழி தமிழ் மொழிதான். அதை எந்த வரலாற்று ஆசிரியரும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாதுங்கிறார். அதை மோடியும் ஒத்துக்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று அவரே அண்மையில பேசிட்டார். அந்த மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று சொல்லிட்டார். அதை நேரு அவர்கள், இவர் சாஹிப் இஸ்மாயில், இவர் உருதத்தான் தாய்மொழியா கேட்பாரு, ஆட்சி மொழியா கேட்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தாரு நேரு. அப்ப என்ன காகிதம் இல்லை, நீங்க உருதத்தான் கேட்பீங்கன்னு நினைச்சா தமிழுங்கிறீங்களே. அதுக்கு நம் தாத்தா சொன்ன பதில், நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், இஸ்லாம் என் வழி, இன்ப தமிழே என் மொழி என்று பேசியவர் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்தவர். துணிவாருங்க. எவன் சிறுபான்மை என்று நம்மளை விரல் நீட்டானோ அவன் தான் சிறுபான்மை என்பதில் சொல்லுங்க. போடாடே அங்க போடா போடாகிட்டு. அதுல என் அன்பிற்குரிய மக்களே, அருமை சொந்தங்களே, தம்பி தங்கைகளே, இந்த இடத்தில் இந்த நிலத்தில் தோன்றற்கரிய புரட்சியாளன் பழனிபாபா என்ற ஒரு பெருந்தகை தோன்றினான். அவன் நமக்கு கற்பித்தது என்ன? சாதி என்னரும் தமிழ் சொந்தங்களே, சாதி மதங்களாக நீங்கள் பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் உங்களை தனிமைப்படுத்துவார்கள், அச்சப்படுத்துவார்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார். பேசியிருக்கிறார், கேட்டு பாருங்க. அதை தமிழ் இளம் தலைமுறையினர் புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து நின்று நமக்கு எதிராக வருகிற அத்தனையும் தடுத்து நம்மளை தற்காத்து வாழ வேண்டிய தேவைக்கு வந்து தள்ளியிருக்கிறோம், அதான் தள்ளப்பட்டிருக்கிறோம். டார்வின் சொல்றான்ல, தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும்னு. நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும்.
அறவழியில் போராடிய என் அன்பு சொந்தங்களை தடியடி நடத்தி கலைப்பது, வலுக்கட்டாயமாக அடித்து கலைப்பது என்பது கொடுங்கோன்மை. அந்த செயல் மிகுந்த கண்டனத்திற்குரியது. குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு எதிராக போராடி கொண்டிருந்த என் மக்கள் நேற்று நடந்த தடியடிக்கு எதிராக போராடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். ஒரு இடத்தில் போராடிட்டு அமைதியாக கலைந்திருப்பார்கள். தேவையற்று தடியடி நடத்தி தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டத்தை தொடங்கிவிட்டார். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், தொடர்ச்சியாக இந்த கொடுஞ்சட்டத்தை எதிர்த்து நாம் போராடுவோம். நாம் பெருத்த தேசிய இனத்தின் மக்கள், இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் என்கிற திமிரோடும் துணிவோடும் தொடர்ச்சியாக போராடுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது போராட்டம் அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.